வணக்கம் பாடி வழிபாடு தொடங்குகிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நம்முடைய ஆவடி பக்கத்தில் இருக்கிற கோவில் பதாகை என்ற இடத்தில் அவருடைய தந்தையார் பொன்னுரங்கம், தாயார் உஷா பொன்னுரங்கம், அவருடைய தம்பி திருஞான சம்பந்தம், இவர் மங்கையர்கரசி 9வது வகுப்பு படிக்கிறார். ரொம்ப இளமையிலிருந்தே சைவத்தின் மேல் ரொம்ப ஈடுபாடு ஏற்பட்டு அவங்க குடும்பமே நிறைய சைவத்துக்காக தொண்டு செய்கிறார்கள். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு இந்த மங்கையர்கரசிக்கும் அவருடைய தம்பி திருஞான சம்பந்தத்துக்கும் நல்ல சைவ உணர்வை ஊட்டி அவர்கள் இளமையிலிருந்தே தேவாரம் பாடுகின்ற சித்தாந்த சாஸ்திரம் பயில்கின்ற ஒரு நிலையை உண்டாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பெரிய புராணத்தை நாமெல்லாம் சும்மா அப்படி படிச்சுட்டு போவோம், இல்ல பாடம் சொல்லுகிற போது ஒரு ஒரு பாட்டு சொல்லி சில பாடம் மனப்பாடமா இருக்கும். ஆனால் இந்த இரண்டு பிள்ளைகளும் அந்தந்த நாயன்மார் ஒரு மெய்ப்பொருள் நாயன் சொன்னால் மெய்ப்பொருள் நாயனாரை சேக்கிழார் சொன்ன அத்தனை பாடல்களும் மனப்பாடம் செய்து சொல்லுகிற ஆற்றல் உடையவர்கள். அதே போல இளையான்குடி மாற நாயனார் பல நாயன்மாருடைய வரலாற்றை சேக்கிழாருடைய பெரிய புராணத்தை முழுவதுமாக 51 பாடலுக்கு மேல 51 மனப்பாடம் செய்து அப்படியே கையில புத்தகம் இல்லாமல் அப்படியே சொல்லுகிற பேராற்றல் கொண்டவர்கள். அவர்களை நம்முடைய சோமசுந்தரர் குருபூசை விழாவில் பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களை இன்றைய தினம் இங்கே இறை வணக்கம் என்று நான் பாடச் சொல்லியிருக்கிறேன். அவர்கள் முதலில் குரு வணக்கம் என்று ஒரு பாடல் பாடுவதாக சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பஞ்சபுராண விண்ணப்பம் செய்வார். அதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ ஒரு பாடல், அதுக்கப்புறம் சொக்கநாத வெண்பாவில முதல் 50 பாடல்களை அவர்கள் உங்கள் எதிரிலே விண்ணப்பம் செய்ய வேண்டும், குருநாதருடைய திருவடிக்கு காணிக்கையாக்க வேண்டும் என்று நேற்று இரவு என்னிடத்தில் தொலைபேசியிலே கேட்டுக்கொண்டார்கள். அதனால் இறைவணக்கம் என்றால் ஒரு 5 நிமிடத்தில் முடிந்துவிடும் என்று கருதாமல் இது ஒரு அரை மணி நேரமானாலும் அந்த குழந்தையை நாம் போற்றி பாராட்ட வேண்டும் என்ற வகையில எல்லோரும் அந்த அரை மணி நேரம் செவிமடுத்து இறைவணக்கத்தில் ஈடுபட வேண்டுமாய் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை நம்முடைய கோவில் பதாகை செல்வி அவர்கள் இறைவணக்கம் பாடுகிறார்.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கோவர்த்தன அம்பிகபுரனாகிய அருள்மிகு திரு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருக்குநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சோமசுந்தர நாயக்கர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இறை வணக்கத்தில் குரு வணக்கம். கோடி நன்றி, கோடி நன்றி குருவே என் திருவடிக்கு தேடி வந்து சிவஞானம் ஊட்டிய பெருவடிக்கு.
கோடி நன்றி, கோடி நன்றி குருவே உன் திருவடிக்கு. தேடி வந்து சிவஞானூட்டிய திருவடிக்கு. என்னில் இருக்கும் சிவத்தை காண சிவஞானம் தந்தாய் நீ. என்னில் இருக்கும் சிவத்தை காண சிவஞானம் தந்தாய் நீ. என்னை மறந்து தன்னை நினையும் தன்மை செய்தாய் நீ. உன்னில் இருக்கும் உபாயத்தை உபதேசித்தாய் நீ. தன்னில் கலக்கும் தத்துவத்தை தாரை வார்த்தாய் நீ. தன்னை இழந்து தலைவனை பெரும் தவத்தை தந்தாய் நீ. தன்னை இழந்து தலைவனை பெரும் தவத்தை தந்தாய் நீ. உன்னையே நினைந்து வாழும் உயர்வும் தந்தாய் நீ. ஏகனாகும் சிவரகசியத்தை ஏற்றி பதித்தாய் நீ. எல்லாம் சிவன் செயலே என்று மடை மாற்றி தந்தாய் நீ. எல்லாம் சிவன் செயலே என்று மடை மாற்றி தந்தாய் நீ. சிவோகம் பாவனையில் செழிக்க செய்தாய் நீ. சிவன் முத்தராகி இங்கே சிவபோகம் துயிக்க செய்தாய் நீ. சிவன் முத்தராகி இங்கே சிவபோகம் துயிக்க செய்தாய் நீ. கோடி நன்றி, கோடி நன்றி குருவே உன் திருவடிக்கு. தேடி வந்து சிவஞானோ ஊட்டிய பெருவடிக்கு. குருவணக்கத்தில் விநாயகர் வணக்கம். எடுக்கும் மார்பதை தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை அன்புடை தாழ் செவி மூடி கடக்களிற்றை என் கருத்துள்ளே நிறுத்துவாம். ஐம்பெரும் புராணம் இசைத்த தேவாரம். செண்டாடும் உடையாய் சிவனேயம் செல்லும் சுடரே வண்டாரும் குழலாய் உமை பாதம் மகிழ்ந்தவனே. கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தியாய் அண்டாய் உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. திருவாசகம். முத்துணல் தாம பூமாலை தூக்கி முளை குடல் தூபம் நல்கி பங்கை மேல் சத்தியும் சோழியும் பார்மகள் நாமகளோடு பல்லாண்டு செய்மின் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவாரி கொள்மேன் அத்தனை ஞானனும் மாலை பாடி ஆடதோ சுண்ணம் இடித்து நாமே. திருவிசைப்பா. அன்னநடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம் பலம் தன்னுள் பொன்னும் மணியும் மிதந்த கலத்து புலித்தோல் பெயர் கேட்டு மின்னிடையால் உமையால் காண மிகுதன் நாடுமே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணி உடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகநங்கி இரவியும் எந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. திருத்தொண்டர் புராணம். வரும் இவள் நம்மை பேணும் அம்மைதான், வரும் இவள் நம்மை பேணும் அம்மைதான் உமையே மற்ற இப்பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றார் என்று பின்னை அருகு வந்தனைய நோக்கி அம்மையே என்னும் செம்மை ஒரு மொழி உலகம் எல்லாம் உய்யவே அருளி செய்தார். திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று கூறி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதம் மே துணையது என்று நான் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் நீரெனவே நாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ.
வேணாம் வேணாம் விடு.
நீருபடு மழை பொறு மேனியவ வேல அணி நீலமகிழ்வாக உமை தந்த மேலே நீசர் கடம்பூடனது தீவினையெல்லாம் அழிய நீடு தனி வேல்வடும் மடங்கள் வேளா சீறி வரும் மரமுனாவியன் மலை முக தேவர் வாசிகரி அண்டர் கூதன் சேரும் அழகார் பழனி வாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே முருக தம்பி. சாத்திரம். ஆறாறு தத்துவமேது ஆணவம் ஏது அன்றேதான் மாறாவின ஏது மற்றிவற்று வேறாக நானேது நீ ஏது நாத நடம் ஐந்தெழுத்து நானேது தேசிகனே சாற்று. திருக்குறள். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப் பெரிது. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் அழகினும் மானப் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கும் நன்மை கடலிற் பெரிது. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகுதரும் சுவையே அகந்தை குழந்தை அவந்து எடுக்கும் பெரும்பருள கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளசிமய இமய பொறுப்பு விளையாடும் இளமின் பிடியே எதிரரங்கும் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்துள் அழகொழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய் மடுக்கும் குயர்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே மலைய புவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. சொக்கநாதர் வெண்பா. புண்டரீக தாளை புகழ்ந்து புகழ்ந்து தீனம் ஆண்டமலர் கொண்டிரஞ்சும் மாதியே தொண்டு படும் நாயேனை நன்னெறிகள் காட்டுவித்து ஆண்டுகந்த தாயே நீ சொக்கநாதா மிண்டு செய்யும் மலமும் மிக்கவின நல்குரவும் பண்டு போல் என்னை வந்து பற்றாமல் கொண்டு போய் நின் அருளில் சேர்க்க நிலை கண்டாய் மதுரை மன்னவனே சொக்கநாதா. கூறியதெம் பாச குளிர் நீங்க நின்னருளால் சூரியன் என எப்போது வந்து தோன்றுமோ? பாரதிய கொட்டமிட்ட சந்தமுயிர் கொள்ளையிட்ட மாமதுரை இட்டமிட்ட சொக்கநாதா. உனக்கு பணி செய்ய உன்னை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதான். மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா. சன்மார்க்கம் செய்யும் தபோதனரோ என்னையும் நீ நன்மார்க்கம் செய்ய அருள் நாடுமோ? உன்மார்க்க துறைகின்ற முப்புறத்தை தீயாக்கி தென்மதுரை வைக்கின்ற சொக்கநாதா. வந்த பொருளாசை மண்ணாசை பெண்ணாசை இந்த வகை ஆசையெல்லாம் என் மனத்தில் வந்து மினி சேராமல் வாழ நிலை கண்டாய் தென்மதுரை மன்னவனே சொக்கநாதா. தண்டு வரும் குண்டு வரும் தானை வரும் மானை வரும் வண்டி மறு மாடு வரும் மாடு வரும் மிண்டிய பெருங்கோட்டையும் சுமையும் பின்பு வரும் கூடல் அருங்கோட்டை வாசலில் சென்றாய். எல்லாம் வல்ல சித்தர் என்ற கால் என்னுடைய பொல்லா கருத்தகற்ற போகாதே வல்லாரும் பொங்கரா வேணி புனிதா மதுரை நகர் சங்கரா சொக்கநாதா. பேசானுபூதி பிறக்க எனதுள்ளத்தில் ஆசா பாசாசை அகற்றுவாய். தேசாரும் சிற்பரா நந்தா திருவால வாயுரையும் தக்கரா சொக்கநாதா. இறந்தும் பிறந்தும் நினைத்தேனியான் மறந்தும் பிறவாவரம் தா. சிறந்த புகழ் ஞானமாயா முடிக்கு நாட்டும் சூளாமணியா ஆலவாய் சொக்கநாதா. உலக வெறுப்பும் உடல் வெறுப்பும் உள்ள திலகு மலவெறுப்பும் அழகிறந்த நன்றாக இன்ப சுக நாட்டில் விருப்பமுற தந்தாழ்வாய் சொக்கநாதா. எப்போது மதம் விட்டு ஏறுவேன், எப்போது என் என்ப சுகத்தெய்துவேன், எப்பொழுதும் நித்தியா சுத்தா நிராமாயா சொல் தவறா சொக்கநாதா. காயமோ காலன் கருத்தோ மகா காலன் நியாயமோ சற்றும் நடப்பதில்லை பேயனேன் மாலுவனோ தென்மதுரை மாமணியே என்னை உகந்தாளுவாயோ சொக்கநாதா. எரி சுடுவதெல்லாம் இரும்பு சுடுமோ அரியர்க்கும் வாசவர்க்கும் யார்க்கும் பெரியவர்க்கும் பூனமதன் தொழில் நின் பொன்னருளால் தென்மதுரை தாழுவனோ சொக்கநாதா. ஆடத்து வந்தும் அடியே குலத்திறந்தும் ஓரிடத்தில் உட்பவித்துள்ளபடி பாரிடத்தில் நாயே உளமகிழ நன்றா உணர்த்திடுவாய் தாயே நீ சொக்கநாதா. நித்தம் எழுந்தருளி நின் என்றனக்கு புத்தி மிக மிகவும் போதித்து பித்தமையை போக்குவாய் இந்த சுக பூரணத்து இரண்டரவே ஆக்குவாய் சொக்கநாதா. மறை ஆகம விதியும் வந்த ஊடல் தன்னின் நிறைவு விதியும் முன்னா நின்றேன் மறை விதிக்கு ஏற்பவே செய்வேன் இசைந்தாடும் ஊழ் வேறு எதனோடு யாருக்கு ஆவேன் சொக்கநாதா. நலம் விளைக்கும் பதத்தில் நாட வைப்பதல்லால் வலங்குலைக்கும் சோரருந்த வைத்தாய் சலங்குலைக்கும் சென்னியா மாமதுரை செல்வா எல்லாம் வல்ல தண்ணியா சொக்கநாதா. ஆர் வந்து என் ஆர் போயன் என் ஐயா உன் ஆனந்த சீருலத்தே என்றும் தெரிந்திலதே காரிருந்த கண்டன் ஓர் புருடன் காதல் கொண்டால் போல் மாமதுரை அண்டனே சொக்கநாதா. காண்ற சோரா உலகம் காணவில்லை இந்த வெள்ள தூன்றன் அடிகேன் உலகவில்லை என்றன் இருள் சகலம் நீங்கவில்லை ஏழையேற்கு உந்தன் அருளுருமோ சொக்கநாதா. நீயே பரமசிவன் நானக்கால் நின்மலனே நாயே உளம் மகிழ நன்றா உணர்த்திடுவாய் தாயே நீ சொக்கநாதா. விதி மார்க்கம் எப்பொழுதுமே அறியேன் ஊயின் விதி மார்க்கம் அல்லாது மெய்யாம் கதிமார்க்கம் காட்டுவாய் நாயே கரையேற எவ்வுலகும் ஆட்டுவாய் சொக்கநாதா. அருவருப்பே மெய் தேடும் ஆக்கத்தை சற்றும் அருவருக்க தோற்றதில்லை ஐயோ. அருவருக்க தோற்றிடாதது என்னவினை துய்ப்பித்தருப்பதற்கோ சாற்றியிடாய் சொக்கநாதா. தவமோ சிறிதறியேன் தாரணியே செய்யும் அவமோ அளவில்லையானால் சிவமோ பெருமாள் அறியேன் கூடற் பிரானே முப்பாசம் அருமா என் சொக்கநாதா. அனைத்து உயிர்க்கும் பாசம் அறுத்து முக்தி கூட்ட.
சிவாய.
அனைத்து உயிர்க்கும் பாசம் அறுத்து முக்தி கூட்ட மனத்துயரம் செய்தல் மருந்தோ மனத்துயரம் செய்யாமல் தீர்மருந்து சித்தா அறிந்திலையோ ஐயா என் சொக்கநாதா. உணர்த்த உணர்வேன் உணர்த்தாயேன் நாயேன் கணத்தும் உணரும் வகை காணேன். உணர்த்தி என்னுள் பூண்ட மலம் மாயை கண்மம் போக்கி சிவானந்த தாழ்ந்தருள்வை சொக்கநாதா. பிரிந்தேன் மலர் புனது பேரருளினாலே அறிந்தேன் உனை நன்றாய்யா. செறிந்த இன்ப பூரணா செங்கமல பொற்பாதா கூடலில் வாழாரணா சொக்கநாதா. கெடும் காலம் வந்தால் கெடுப்பை கதியில் விடும் காலம் வந்தால் விடுவை கொடுந்தவங்கள் பண்பிடினும் பாவம் பற்றிடினும் மாலெனும் மன்னனே சொக்கநாதா. என்ன வினை நாயருக்கு இருக்குதோ, என்ன வினை நாயருக்கு இருக்குதோ, இக்காயத்து என்ன வினை நின்றால் இயற்றிடுமோ, என்ன வினை வந்திடுமோ என்றறியேன், என்ன வினை வந்திடுமோ என்று அறியேன், வந்தாலும் நின் அருளே தந்திடுவாய் சொக்கநாதா. ஆறாறு தத்துவத்தும் ஆணவத்தும் கண்மத்தும் சமாராது என்னாலும் மயங்காமல் பேராக மித்தனே நின் மனனே நின் பதத்துள் ஆள் மதுரை அத்தனே சொக்கநாதா. எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது பதம், எல்லாம் உனதருளே என்றிருந்தான் பொல்லாத மா துயரம் நீங்கும், பொல்லாத மா துயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. உன்னை சிங்காரித்து உனதழகு பாராமல், உன்னை சிங்காரித்து உனதழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேனே பெண்ணை அறிவயராயே நினையும் அன்பிலேற்கு உன் தாய் தருவாயோ சொக்கநாதா. சொக்கநாதா உனகே சொல்லும் அடியேனுடைய பக்கமாய் நின்று வினை பாற்றியே எக்காலத்தும் மீண்டுவாரா தகுதி மேவுவிப்பாய் தென்மதுரை ஆண்டவனே சொக்கநாதா. ஆறுதலே இல்லை அடியேனுக்கு வேறாக தேறுதலை சொல்வார் சிலரில்லை, வேறாக தேறுதலை சொல்வார் சிலரில்லை, வேறெனக்கு திக்காரும் இல்லை. பழிக்கு அஞ்சு சிவனே பழிக்கு அஞ்சி சொக்கே நின் தாயே துணை, சொக்கே நின் தாயே துணை. திருச்சிற்றம்பலம். ஒன்றும் போதா நாயேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி மாபெரும் விழாவில் இறை வணக்கத்தில் பாட வாய்ப்பளித்த அருட்குருநாத பெருமான் திருவடிக்கு கோடான கோடான நன்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரை
கைலாயாமே.
இறைவனுடைய கருணையினாலே இறைவணக்கம் அருளிய மங்கையர்க்கரசி தாயாருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது.